எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு என்ன முக்கியம்னு சொல்லி சொன்னா, குறிக்கோளை அடைவது மட்டும் முக்கியம் இல்லை. அந்த குறிக்கோளை அடைவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் நேர்மை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. இன்னைக்கு நம்ம அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோமா? நிச்சயமாக அப்படி பண்ணோம் என்று சொன்னோம் தான் நம்முடைய வெற்றி நிலையானதாக இருக்கும். பாருங்க, நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் நேர்மை இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும், தனி மனிதனுடைய ஒழுக்கம் இருக்க வேண்டும், சுய சிந்தனை இருக்கணும். இது எல்லாம் இருந்து ஒவ்வொரு முயற்சியில நாம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால், இது எல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னால் நம்முடைய வெற்றி நிலையான வெற்றியாக இருக்கும். இது போகும்பொழுது நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வரும். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்பிற்கும் நான் தந்த பண்பிற்கும் பூமாலை காத்து நிற்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி பிரிந்தாலும் கூடு ஒரு கூடு அப்படின்னு அழகாக என்ன பண்ணணுமா, நாம் நேர்மையோடு நியாயத்தோடு தர்மத்தோடு ஒவ்வொரு முயற்சியிலும் நாம் போராடணும். அப்படி போராடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைவது என்பது மிகப்பெரிய பணக்காரராக மாறுவது, செல்வம் சம்பாதிப்பது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்னன்னு கேட்டால், நம்ம தர்மத்தோடு வாழ்கிறோம் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா தர்மத்தோடு வாழ்றவங்க கடைசியில் வெற்றி அடைய முடியாமல் போகலாம். ஆனால் தர்மத்தின் வழியாக நடப்பது தான் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் வெற்றி தோல்வியை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். அப்போ குறிக்கோள் என்பது நிர்ணயிக்கப்பட்டது, அதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் நிச்சயமாக நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும். அப்படி தர்மத்தோடு நாம் முயற்சி செய்வது என்பதே மிகப்பெரிய வெற்றி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாருங்க, நம்ம குறிக்கோள் நிர்ணயம் பண்ணினதுக்கு அப்புறமா நாம் கழிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடத்தையும் குறிக்கோளை நோக்கி பயனுள்ள விஷயங்களை செய்வதற்கு நாம் உபயோகப்படுத்த வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் மணித்துளிகளாக இருக்கலாம், நா நாள் கணக்காக இருக்கலாம், வாரக்கணக்காக இருக்கலாம், மாதக்கணக்காக இருக்கலாம். குறிக்கோளை அடைவதற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்வதற்கு அவங்களுடைய மனத்திறமை எவ்வளவு, உடல் திறமை என்பது எப்படிங்கிறத பொறுத்து நம்ம முடிவு பண்ணுறோம். அப்படி முடிவு பண்ணும் பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை நாம் எப்படி பயனுள்ளதாக செலவு பண்ண வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் நம்முடைய குறிக்கோளை நோக்கி பயனுள்ள விஷயத்தை செய்வதற்காக நாம் செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் பாருங்க, உளவியலோட தந்தை அப்படின்னு சொல்றவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். அவர் சொல்லியிருக்காரு, என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா நம்மளை தான் நமக்கு ரொம்ப பிடிக்குமா.
ஒரு கப்பல் போயிட்டு இருந்துச்சான். அந்த கப்பலில் ரொம்ப லோடு ஜாஸ்தியாக இருந்துச்சான். அப்போ கப்பல் மூழ்கிற நிலைமை வந்துருச்சான். அப்போ அந்த மாலுமி எல்லாத்தையும் கூப்பிடுறாங்களாம். நிறைய கூட்டம் இருக்குது, அவங்க குடும்பத்தோட சுற்றுலா வேற வந்திருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்ச நாலு நாலு பேரை மட்டும் காப்பாற்றி அடுத்த படகுல ஏற்றிடலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து கூப்பிடுறாங்களாம். கூப்பிட்டு ஒவ்வொரு லேடிஸையாக கூப்பிடுறாங்க. அதில் ஒரு லேடி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்ச நாலு பேர் பேரை சீக்கிரமாக எழுதுங்க, ஏன்னா அவங்களையெல்லாம் காப்பாற்றி அடுத்த போட்டில் அனுப்பணும் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் கேட்டிருக்காங்க. ஒரு பெண்மணி எழுதாங்களாம், அம்மா அப்பா வீட்டுக்கார குழந்தைங்க இப்படியெல்லாம் எழுதுறாங்களாம். அப்புறம் இன்னும் வெயிட் ஜாஸ்தியாக கப்பல் மூழ்க போகுது, மூணு பேர் எழுதுங்க அப்படிங்கும்போது ஒருத்தர் அடிக்கிறாங்க, அம்மாவையும் அப்பாவையும் யாரோ ஒருத்தர் அடிக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கார குழந்தைங்க அவங்க மட்டும் இருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இன்னும் ஒருத்தர் அடிங்க இன்னும் ஒருத்தர் அடிங்கன்னு சொல்லிட்டே இருக்கும் பொழுது கடைசியாக அவங்க அவங்கள மட்டும் வச்சுருந்தாங்களாம். இப்போ அவங்க சொல்கிறாங்க பாருங்க, ஒரு மனிதனுக்கு யாரை அதிகமாக பிடிக்குதுன்னு பார்த்தோம்னா நம்மளை தான் அதிகமாக பிடிக்குது. இப்போ நம்மளுடைய குறிக்கோளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல நாம் தீர்மானம் பண்ணணும். நாம் என்ன நினைக்கிறோம், வெளியில் வெளியில் வந்து நிறைய பேர் நம்மளை பற்றி கமெண்ட் பண்ணுறாங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? நம்ம ஒரு குறிக்கோளை முடிவு பண்ணிட்டோம், அதை அடைவதற்காக நம்ம போயிட்டுருக்குறோம். நிறைய பேர் வெளியில் கமெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா, இதெல்லாம் வீண் வேலை வெட்டி வேலை அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க இல்லையா? வீண் முயற்சி வீண் முயற்சின்னு பேசுகிறவங்கள நம்ம சாதிச்சதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்களா, விடாமுயற்சி விடாமுயற்சின்னு பேசுவாங்களாம். அப்போது என்ன நினைக்கணும் பாருங்க, முதல்ல நம்ம குறிக்கோளுக்காக நம்மை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கணும். அடுத்தவங்க இப்படி பேசுகிறாங்க, அடுத்தவங்க இப்படி சொல்கிறாங்க, நம்மளை பார்த்து நாலு பேர் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிக்கவே கூடாது. இப்படி யோசிச்சோம்னாலே வாழ்க்கையில் நம்ம தோற்று போயிட்டோம்னு அர்த்தம். இப்போது ஒரு நபர் என்ன பண்ணாரா, நாயை கூட்டிகிட்டு வாக்கிங் போயிட்டு இருந்தாராம். உடனே ஆப்போசிட்டில் வந்தவங்க என்ன சொன்னாங்களாமா, இப்படியே வாக்கிங் போயிட்டு இருந்து என்ன பண்ணுறது, நாய் இளைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னாராம். உடனே இவர் சொன்னாராம், என்ன பண்ணுறது, நாய் அதே வெயிட்டில் தான் இருக்குது. அவர் சொன்னாராம், நான் அந்த நாயை சொல்ல இந்த நாயை சொன்னேன்னு சொல்லி சொன்னாராம் ஆப்போசிட்டில் இருக்கிறவர். இவருக்கு உடனே சடக்குன்னு கோவம் வந்துச்சான். திருப்பி என்ன சொன்னாராம், இல்லைங்க நான் பேசுறது நாய்க்கு புரியும்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிராஸ் பண்ணி போனாராம். அதாவது மனுஷங்க எப்படி இருக்காங்கன்னா அடுத்தவங்களை கிண்டல் பண்ணி வாழ்றதையே ஒரு வாழ்க்கையை வச்சுட்டு இருக்காங்க, ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பற்றியெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நம்மளுடைய வேலை என்ன, நாம் செய்ய வேண்டியது என்ன, நம்மளுடைய லட்சியம் என்ன, குறிக்கோள் என்ன, அதை பற்றி மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருந்த போதும். அடுத்தவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ அடு நம்மளுடைய லட்சியத்தை தீர்மானிக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கணுமா, அதோட முழு பரிமாணத்தையும் புரிந்து கொள்ள வேண்டுமா. இப்போ ஒரு பெரிய யானை இருக்கு, நாலு எறும்பு போச்சான் யானையை பார்க்கறதுக்கு. அப்போ ஒரு எறும்பு என்ன பண்ணுச்சான், பின்னாடி போய் இது வால் கட்ட நின்று இருந்தான். வாலை மட்டும் பார்த்து என்ன சொல்லிச்சான், யானை எப்படி இருக்குன்னு கேட்டால் வால் இப்படி இருந்துச்சுன்னு வாலை காட்டுச்சான்.
அடுத்ததாக இன்னொரு எறும்பு போச்சான், யானையோட கால் கட்ட போய் நின்னுச்சான். காலை பார்த்து என்ன சொல்லிச்சான், யானை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் அது கால் மட்டும் இப்படி இருக்கும் இல்லையா, கால் மட்டும் பார்த்து கால் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிச்சான். இன்னொரு எறும்பு போச்சான், அதோட முகத்தை மட்டும் பார்த்துச்சான். யானை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் முகம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி அதோட ஸ்ட்ரக்சர் மட்டும் சொல்லிச்சான். இன்னொரு எறும்பு போச்சான், அதோட வயித்தை மட்டும் பார்த்துச்சான். யானை எப்படி இருக்குன்னு அந்த வயிறு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிச்சான். இதுல நாலுல சொன்னதுல எதுவாச்சும் உண்மை இருக்கா? இந்த நாலு எறும்பு சொன்னதுல எதுவாச்சும் உண்மை இருக்கா? எதுவுமே உண்மை கிடையாது. அப்போ நாலு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா நாலு பேர் நாலு விதமாக தான் சொல்லுவாங்க. அந்த நாலு விஷயத்துல எதுவுமே உண்மை இருக்காது இல்லைங்களா? அப்போ ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னால் நாம என்ன பண்ணணும், நம்மை முழு மனதோடு நாம் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அதை பற்றின விஷயங்களை நாமே முன்னின்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவங்க ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம கேட்கக்கூடாது. கேட்டோம்னு சொல்லி சொன்னால் அதில் எந்த உண்மையும் இருக்காது. ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட முழு பரிமாணத்தையும் நாம் தெரிந்து கொள்ளணும். நாமே அதில் முழுதாக ஈடுபட்டு அது என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிச்சு தெரிஞ்சுக்கணும். அது முக்கியமான விஷயம், சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்று சொன்னால், அதாவது இப்போ வெளியில் இருக்கிறவங்க ஒன்று சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த முயற்சியை பற்றிய தேவையில்லாத கருத்துக்களை சொல்கிறார்கள்னு வச்சுக்கோங்க, மூட பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னாங்கன்னா நம்ம அதை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு சொல்லி போகிறோம், சொல்லும் பொழுது அதை பற்றிய தேவையில்லாத கருத்துக்களை சொல்கிறாங்க, மூட பழக்க வழக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னா நாம் அதை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு உதாரணம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு பெரிய காடு இருந்துச்சான். அந்த காட்டில் ஒரு பெரிய குரு இருந்தாராம். அது மிகப்பெரிய குரு, மத குருன்னு வச்சுக்கோங்க. அவர் பாடம் நடத்திட்டு இருக்கார். பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பூனை குறுக்க வந்துட்டே இருந்துச்சான். இன்னும் அந்த குரு என்ன சொன்னாரா, அந்த பூனையை பிடிச்சி கட்டிடுங்க, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க. தினம் தினம் பாடம் எடுக்கிறாங்க, தினம் அந்த பூனை வருது, டிஸ்டர்ப் பண்ணுது, தினம் அந்த பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக ஒரு குரு வந்துட்டார். அந்த பெரிய குரு இறந்துட்டாரு, சின்ன குரு வந்துட்டார். அவங்களுக்கும் பாடம் இதே மாதிரி நடந்துட்டு இருக்குது. இப்போ அந்த பூனை இறந்து போச்சு. மூணாவதான ஒரு மத குரு வந்து பாடம் எடுப்பதற்கு வந்து விட்டார். பாடம் எடுக்கும்போது அவர் சொல்றாராம், அன்னைக்கு அந்த பூனை செத்து போச்சா, பூனை இல்லை. அவர் சொல்றாராம், பாடம் எடுக்கும்போது பூனையை பிடிச்சி தூணில் கட்டணும் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டார். நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாடை எடுக்கும் பொழுது பூனையை பிடிச்சி தூணில் கட்டணுமே, அது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டாராம். இப்போ பாடை எடுக்கிறதுக்கும் பூனையை பிடிச்சி தூணில் கட்டுறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
எந்த சம்மந்தம் கிடையாது. ஆனால் அது வழி வழியாக எப்படி நடந்து வந்தது அப்படின்னா, அந்த பூனை வந்துச்சு பாடம் எடுக்கிறதுக்கு தொல்லை பண்ணுச்சு அப்படிங்கிறதுனால அந்த பூனையை பிடிச்சி கட்டியிருந்தாங்க. எங்கிருந்தோ வந்த பூனை தினம் தினம் தொல்லை கொடுத்துச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க. இப்போ நாளடைவில் அது எப்படி மாறி போச்சுன்னா, அந்த பூனையை பிடிச்சி கட்டுனாதான் பாடம் நடத்தணுங்கிற மாதிரியான நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே வர்றாங்க. என்ன சொல்லுவாங்க? நம்ம ஒரு முயற்சியில் ஈடுபடும் பொழுது என்ன சொல்லுவாங்க? டேய், உனக்கு இதெல்லாம் ஒத்து வருமாடா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாரு எப்படி உருப்படியாக இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, நீ அந்த மாதிரி ஏதாவது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சொல்லுவாங்க? வீட்டில் எப்படி சொல்லுவாங்க? அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க? தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னா, அந்த காலத்துலேருந்து பழக்க வழக்கங்கள் சம்பிரதாயங்களை கடைபிடிச்சிட்டு வந்து மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அவங்கள நான் தப்பு சொல்லக்கூடாது. நம்ம அவங்க வாழ்ந்த சூழ்நிலையை பொறுத்து அவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க. நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவங்களுக்கு கொஞ்ச நாள்ல புரிய வைக்கலாம். இந்த மாதிரி நாம் ஒரு குறிக்கோளை எடுக்கும் பொழுது அதில் இத்தனை பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதை நம்ம எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணுறது, எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கலாம். இந்த பூனை கதை மாதிரியான வாழ்க்கையில் வந்து விஷயங்கள் நமக்கு நடந்துடக்கூடாது. அதை வந்து ஓவர் கம் பண்ணி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓவர் கம் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.